Hi guys and welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு ஏகப்பட்ட அப்டேட்ஸ் நம்ம கிடச்சிருக்கு. என்னெல்லாம் அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துலாம். முதல்ல நம்ம K2லேருந்து ஆரம்பிக்கலாம். செப்டம்பர் மாதம் என்னென்ன படம் எல்லாம் ஓடிடி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு லிஸ்ட்டாக போட்டிருக்காங்க. நான் என்னென்னு சொல்கிறேன். மொத்தமாகவே இப்போ வரைக்கும் வெறும் 4 படம் தான் லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. வேறு ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா நீங்கள் போய் செக் அவுட் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட் வந்து தாங்கலாம், இது செப்டம்பர் 20 வந்துட்டு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டாவது வாழை செப்டம்பர் 27, இது வந்துட்டு ஹாட் ஸ்டாரில். அண்ட் ஆல்சோ டிமாண்டி காலனி வந்துட்டு செப்டம்பர் 27 ZEE5 release ஆக போகுது. அண்ட் ஆல்சோ கடைசியாக வந்துட்டு ரகு தாத்தா, இந்த படம் ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிடுச்சு ZEE5ல. செப்டம்பர் 13 ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு அது கொடுத்துருக்காங்க, அதை ரைட் பண்ணேன். நம்ம அடுத்த அப்டேட் போடலாம். என்னங்க சொல்கிறீங்க, ஈக்குவாலிட்டி அச்சீவ் பண்ணிட்டாங்களா? எல்லா டேரக்டர்ஸுமே வந்துட்டு ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் இருக்கும். அந்த மாதிரி பா ரஞ்சித்துக்கும் வந்துட்டு ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் இருக்குது. நரேஷன் அண்ட் ஸ்கிரிப்ட் ஒர்க் எல்லாம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு சூர்யா சார் சைடில் வந்துட்டு க்ரீன் லைட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா படத்தை எடுக்க ஆரம்பிக்கலாம் அந்த மாதிரி சொல்கிறாரு. ஸ்டோரி என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது வந்துட்டு அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்னென்னா ஒரு ஆல்கோஹாலிக்கான ஒரு பைலட், ஓகேங்களா? அவர் வந்துட்டு பெர்முடா ட்ரையாங்கில் மாட்டிக்கிட்டாரு, ஓகே. அங்கே மாட்டிக்கிட்டு அவர் வந்துட்டு எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணும்போது வேற ஒரு உலகத்தில் போய் மாட்டிக்கிறாரு. அண்ட் ஆல்சோ அந்த இடத்துல போய் பார்த்தா தக்காளி தாறுமாறான ஒரு சம்பவம் நடக்குது. என்னென்னா அந்த இடத்துல ஈக்குவாலிட்டி அச்சீவ் பண்ணதா ஒரு காமெடியை போடுறாங்க. நடந்தால் சம்பவம் தரமாக இருக்கும். நான் வெயிட் பண்ணுறேன். கமெண்ட்டில் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள், நீங்கள் இதை வெயிட் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு. இதை வந்து நான் அப்டேட்டுன்னு சொல்ல முடியாது, ஆனால் அவங்களோட சாய்ஸ், அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சிவகார்த்திகேயன் சார் அவரோட பாடை பார்த்துட்டு போயிட்டார். வேணாம்ப்பா, அவர் அப்படியே விட்டுருங்க. சித்தார்த் சார் வந்துட்டு இந்தியன் 2ல் மாட்டிக்கிட்டார். நான் அதை ஓப்பனாக சொல்கிறேன். சத்தியமாக வந்துட்டு இது வந்துட்டு கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக தான் இருந்துச்சுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா வந்துட்டு சிவகார்த்திகேயன் தான் முதல்ல இதுக்கு வந்துட்டு அந்த கேரக்டர் ப்ளே பண்ண போகிறதா பேசிக்கிட்டாங்களாம். இல்லை டேட் அந்த மாதிரிலாம் மிஸ் ஆகி போனனால தான் கடைசியாக வந்துட்டு சித்தார்த் சார் உள்ள வந்திருக்காரு. பரவாயில்லைங்க, இது போதும். ஏப்பா அச்சுனோத்து இந்த சம்பவத்தை மட்டும் பண்ணிட்டேன்னு ஐயா உனக்கு கோடி கும்பிடு. விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட அதாவது ஜில்லா படத்தில் பார்த்த நம்ம தளபதியோட அப்பா நடிச்சிருப்பார்ல, அவர் வந்துட்டு ஒரு வேளை தளபதி 69ல் வந்துட்டு ரிட்டர்ன் ஆக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்துட்டு ஒரு ரூமர் வந்து இப்போ லீக் ஆகிருக்கு. நடந்தால் நல்லாயிருக்கும். பிக் பாஸ் சீசன் 8 நான் வந்துட்டு இந்த பிக் பாஸ் அவ்வளோவா பார்க்குறதில்ல. ஆனால் வந்துட்டு ஒரு சில இத்தனை பேரோட கேஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாம் வருவாங்களான்னு டவுட்டாக இருக்குது. அதில் கூட பாருங்கள், ஆசை கூட பாட்டில் வர அந்த கேரக்டர் அங்கே இருக்குது. இவங்க எல்லாம் வந்தாலே பிக் பாஸ் பொழந்துருங்க. பாருங்கள், எல்லாருமே டெரர் பீஸாக இருக்காங்க. அவ்வளோதாங்க, முடிச்சு விட்டீங்க. அமலா சாஜி அக்கா நீங்களும் இருக்கீங்களா? சூப்பர். மனசிலாயோ பாட்டு, இந்த பாட்டை வந்துட்டு எத்தனை பேர் கேட்டிங்கன்னு தெரில. இப்போ ரீசெண்டாக எல்லாரும் வைப் பண்ணுற ஒரு பாட்டுனா அந்த மனசிலாயோ பாட்டு தான். அதில் வந்துட்டு நீங்கள் மஞ்சு வாரியர் அவங்கள பார்த்துருப்பீங்க. அவங்க டோன் வரும்போது தான் வந்துட்டு பாட்டே ஹைப் ஆகுது, ஓகேங்களா? அவங்க வந்துட்டு இப்போ அவங்களோட போர்ஷன்ஸ், அதாவது படத்தில் உள்ள அவங்களோட போர்ஷன்ஸ்க்கான டப்பிங் ஒர்க்கை வந்துட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு வாரத்தில் இவங்களோட டப்பிங் போர்ஷன்ஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் லைனாக அடுத்த அப்டேட் வரும், பார்ப்போம். ஐயோ, இவ்வளோ எல்லாம் ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாதுப்பா, என்னப்பா பண்ணுறீங்க? ஸோ வந்துட்டு தளபதியோட பையன் ஜேசன் சஞ்சய் இருக்கார்ல, அவர் வந்துட்டு இப்போ சுதீப் கிஷனை வச்சுட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்ஷன் ஃபிலிம் இருக்க போகிறதா ஒரு பேட்ச் போயிட்டுருக்கு. லைக்கா ப்ரொடக்ஷன் தான் இது ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஜேசன் சஞ்சய் வந்துட்டு தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு இதான் ஃபஸ்ட் டைம் அவர் வந்துட்டு ஒரு படத்தை டேரக்ட் பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாரு. ஸோ பார்ப்போங்க, எல்லாரும் வந்துட்டு ஒரு ஃபஸ்ட் ட்ரை கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஸோ நானும் வெயிட் பண்ணுறேன் படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு. பார்ப்போம். என்னையா அப்படியே அவுட் ஆயிடுச்சு. நேற்று தான் நான் வந்துட்டு கூலி படத்துலேருந்து ஒரு கேஸ்டிங் அப்டேட் கொடுத்துருந்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ்ட் வந்துட்டு அப்படியே வெளியே போகுது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் தலைங்க. இவரே வெளியே போயிட்டாருன்னா அப்போ எப்படி நீங்களே சொல்லுங்கள். ஷெடியூலிங்கில் வந்துட்டு ஒரு சில பிரச்சனை இருக்கிறதுனால ஃபகத் ஃபாசில் அந்த படத்துல இருந்துட்டு வெளியே வந்துட்டதா ஒரு சில ரூமர் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இது உண்மையாக என்ன அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க அஃபிஷியலாக சொன்னால் தான் இது வந்துட்டு கன்ஃபார்ம் ஆகும். அவங்க அஃபிஷியலாக சொன்னாங்க அப்படின்னா நான் இந்த வந்துட்டு சேனலில் மென்ஷன் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கேரக்டர் அப்படியே வெளியே போயிடுச்சுன்னா அடுத்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் உள்ளே வருது. So according to latest report, Prakash Raj is on board for Suriya 44 directed by Karthik Subbaraj with plan release in 2025. 2025 அந்த அப்போ ரிலீஸ் ஆக வேண்டிய படத்துக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் விட்றாங்க பாருங்கள், ப்ரொமோஷனுங்க. சூர்யா 44 இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது வந்துட்டு யாரோட டேரக்ஷனில் போயிட்டுருக்குன்னா கார்த்திக் சுப்புராஜ். ஸோ இப்போ அதில் வந்துட்டு புதுசாக ஒரு கேஸ்டிங் ஆட் ஆயிருக்கு. யார் அப்படின்னா வந்துட்டு பிரகாஷ் ராஜ். ஸோ படம் ஒரு ஃபார்மில் தான் இருக்குது, பார்ப்போம். சாந்தனு, நஸ்ரியா அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஒய்ஜி மகேந்திரன் இவங்க எல்லாருமே சேர்ந்து ரிலீஸுக்கு வெயிட் பண்ணிருக்க ஒரு சீரீஸ் தான் வந்துட்டு the Madras mystery fall of a super star. ஓகேங்களா? இது நான் வந்துட்டு இப்போ தான் கேள்விப்படுறேன். ஸோ இந்த படம் வந்துட்டு இப்போ ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதையும் கொடுத்துட்டாங்க இதுலேயே, சோனி லீவ் ஃப்ரம் தீபாவளி. ஓகேங்களா? அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் இந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆக போகுது. எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க? வெங்கட் பிரபு சார் ரீசனாக போன ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கோட் படம் அந்த படம் வந்துட்டு தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட பக்காவாக ரீச் ஆயிருக்கு, அதில் வந்துட்டு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் விஷயம் அது கிடையாது. இந்த படம் வந்துட்டு தெலுங்கு அண்ட் ஹிந்தி ஆடியன்ஸ் கிட்ட வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்ல ஒரு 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 பக்காவான ஒரு ரீச் கிடைக்கல. ஏன் அப்படின்னா படத்தை மொத்த படத்தையும் நான் சொல்ல, அது வந்துட்டு ஒரு பர்டிகுலர் ஒரு சீன் வேணும்னு சொல்கிறேன். சிஎஸ்கே ரெஃபரன்ஸ் வச்சதுனால அந்த படம் வந்துட்டு அவங்கக்கிட்ட ஓரளவுக்கு அந்த அட்டாச்மெண்ட் கிடைக்கல அப்படின்னு வந்துட்டு அந்த இன்டர்வியூவில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது அப்படி தெரியுதா? எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல. இதை நடத்துங்கப்பா, இதை நடத்துங்க, உருப்படியாக இதை நடத்துங்க. எப்பா பிரேம்குமார் இந்த விஷயத்தை மட்டும் எப்படியாவது நடத்தி தொலைச்சிருப்பா. ரீசனாக நடந்த ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு பிரேம்குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 96 படத்துக்கான ஒரு சீக்வல் கதை, அதாவது வந்துட்டு ப்ரீக்வல் கிடையாது, சீக்வல். ஓகேங்களா? இதுக்கான கம்ப்ளீட்டான கதை வந்துட்டு அவர்கிட்ட இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ Vijay Sethupathi and Trisha green light கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த படத்தை எடுக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு அவர் வாயாலே சொல்லிட்டாரு. இப்போ நம்ம விஜய் சேதுபதி சார் மட்டும் நடித்தார், இது த்ரிஷாமும் வந்தாங்க அப்படின்னா என் கண்ணுலேருந்து தனியாக ஊற்றும். எப்பா என்னையா பண்ணுறீங்க நீங்கள்? கங்குவா 1 ரிலீஸ் ஆகல, அதுக்கு முன்னே கங்குவா 2 படத்துக்கான வேலையை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. உங்கள் ஒரு உணர்ச்சி, அதாவது கடமை உணர்ச்சிக்கு வந்துட்டு ஒரு அளவே இல்லையாப்பா. ரீசனாக நடந்த ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு ஞானவேல் ராஜா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கங்குவா 2 படத்துக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு ப்ரொடக்ஷனை வந்துட்டு பார்ட் 1 ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா 2026 அந்த டைமில் ஆரம்பித்து ஷூட்டிங் அப்போ ஆரம்பித்து 2027 ரிலீஸ் பண்ண போகிறதுக்கு இப்போவே போட்டு ஆரம்பிக்கிறானுங்க. ஆனால் ட்ரெய்லர் பங்கமாக இருந்துச்சுங்க, சத்தியமாக நல்லா இருந்துச்சு. நான் வந்துட்டு இந்த படத்துக்கு தரமாக வெயிட் பண்ணுறேன். இனி நம்ம வந்துட்டு அப்படியே பாலிவுட் சைடில் குதிச்சோம் அப்படின்னா இது வந்துட்டு ஒரு அப்டேட் கிடையாது, இது வந்துட்டு ஒரு நபர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிற லிஸ்ட்டில் வேணும்னா எடுத்துக்கலாம். மீட் சுனில் குமார், இவர் தான் வந்துட்டு கல்கி படத்தில் அஸ்வத்தாமனா நடிச்சிருப்பார்ல, அவரோட டபுளாக, அதாவது பாடி டபுளாக நடிச்சிருப்பார். ஆனால் பார்க்க அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக இல்லைன்னாலும் கண்டுபிடிக்கவே முடியல பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே டோலிவுட் சைட் போனோம் அப்படின்னா சலார் 2 பிரபாஸ் சாரையும் பிருத்திவிராஜ் சாரையும் வச்சுட்டு ஆல்ரெடி 20% ஆஃப் ஷூட் வந்துட்டு ஆல்ரெடி முடிச்சிட்டாங்களாம். ஸோ மிச்சம் மீதி உள்ள ஷூட்டிங் எல்லாத்தையுமே வந்துட்டு கரெக்டாக 8 மாதத்துக்கு ஷெட்யூல் போட்டு எடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக 2025 முன்னாடி எடுத்து முடித்து ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு தோணுது, பார்ப்போம். பிரபாஸ் சாரை வச்சுட்டு சந்தீப் ரெட்டி எடுக்க போகிற ஒரு படம் தான் வந்துட்டு ஸ்பிரிட், ஓகேங்களா. இந்த படத்தில் வந்துட்டு ஒரு வேளை இவர் நடிக்கலாம் அப்படின்னு வந்துட்டு இப்போ ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. யார் அப்படின்னா இந்த ஃபோட்டோ பார்த்தாலே தெரில, இவர் வந்துட்டு ஒரு எப்படி சொல்ல கொரியன்லையா சைனாலன்னு தெரில, இவர் வந்துட்டு ஒரு பெரிய டான். நமக்கு இங்கே எப்படி தலை தளபதியோ அதை விட்ட அங்கே ஒரு 4 பட்டி மேலே. எப்பா டாங்கு வருவேன்னு சொல்லிட்டு ஏமாத்திரதப்பா வந்துருப்பா. அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஹாலிவுட் சைடு வந்தோம் அப்படின்னா நமக்காக ஒரு பெரிய தரமான ஒரு சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. தனுஷ் வந்துட்டு அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டே அந்த படத்தில் நடிக்க போகிறதா ஒரு ரூமர் வந்து இப்போ ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட அது வந்துட்டு அந்த ரூசோ பிரதர்ஸ் கிட்டேருந்தே இந்த கன்ஃபர்மேஷன் வந்ததாக அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இது அஃபிஷியலான நியூஸாக என்ன அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரில. இவங்க இதுக்கு முன்னாடி வந்துட்டு தி கிரேமன் படத்தில் இவங்க ரூசோ பிரதர்ஸும் தனுஷும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க, நல்லா தாங்க இருந்துச்சு. ஸோ அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டேயில் வந்துட்டு வந்திருப்பா. அண்ட் ஃபைனலாக நமக்கு வந்துட்டு கிடச்சிருக்க அப்டேட் தான் வந்துட்டு பைரேட்ஸ் ஆஃப் கரீபியன் 6. இந்த படம் வந்துட்டு வருமா வராதா அப்படின்னு வந்துட்டு ரொம்ப நாள் இந்த படம் கிடப்பிலே கிடந்துச்சு. இப்போ இது கடைசி என்ன நிலைமையில தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கான ஒரு குட்டி அப்டேட் தான் இது. ஜானி டெப் ஆல்ரெடி ஒரு கேஸ் வாங்கினதுனால இனிமேல் நான் வந்துட்டு இந்த இண்டஸ்ட்ரி சைட், அதாவது ஜாக் ஸ்பேரோ ரிட்டர்ன் ஆக மாட்டேன் அப்படின்னு வந்துட்டு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த டோட்டல் ஃப்ரான்ச்சைஸியுமே வந்துட்டு நாங்கள் ரீபூட்டாக கொண்டு வர போகிறோம். ஆனால் பைரேட்ஸ் ஆஃப் கரீபியன் 6 அவரே வந்துட்டு அந்த ப்ரொடியூசர் வந்துட்டு இது கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு இப்போ ரெண்டு ஆடியன்ஸ் வந்துட்டு ரெண்டு சைடாக பிரிஞ்சிருக்காங்க, ஓகேங்களா. ஒன்று என்ன அப்படின்னா நாங்கள் ஜாக் ஸ்பேரோ வந்தால் தான் பார்ப்போம். இன்னொரு சைடு என்னென்னா ஜாக் ஸ்பேரோவாக வந்தால் வரலன்னா நாங்கள் பார்க்கவே மாட்டோம், இந்த டோட்டல் ஃப்ரான்ச்சைஸியை வந்துட்டு மறந்துடுங்க, நாங்கள் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டோம், அந்த மாதிரி ஒரு டீம் தனியாக பிரிஞ்சிருக்காங்க. நீங்கள் இதில் எந்த டீமில் வாரீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் போயிட்டு வரேன்.